சித்தி, உங்களுக்கு பிடிச்ச butterscotch ice cream.
நான் செஞ்ச புதினா சிக்கன் மட்டும் சாப்பிடல. இப்ப அவர் வாங்கிட்டு வந்த பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் மட்டும் நான் சாப்பிடணுமா?
கூல் கூல் சித்தி. ஆ, இந்தாங்க சாப்பிடுங்க.
இவ சாப்பிடுவான்னு தெரிஞ்சிருந்தா ஆலியாக்கு அங்கேயே வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்திருப்பேன்.
ஆ,
ஏன் போயிட்டா?
நீங்கள் மைண்ட் வாய்ஸ்னு நினச்சி சத்தமாக பேசிட்டீங்க. சரி, நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? போங்க, சித்தியே போயிட்டாங்க, நானே சாப்பிட்றேன். என்ன பண்ணலாம்? என்ன பண்ணால் இவங்க சேருவாங்க? என்ன பண்ணாலும் சேரவே மாட்டேங்கிறாங்களே. இந்த டாஸ்கில் நம்ம தோக்கவே கூடாது. எப்படியாவது இவங்களை சேர்க்கணும். ஒரு சண்டையை முடிக்கணும்னா இன்னொரு சண்டை ஆரம்பிச்சாதான் அது முடியும். அதுக்கு ஏற்ற ஒரே ஆள் அகில் தான். அவன் ஸ்கூல்ல இருந்து வரும்போதே நம்ம அவனை ரெடியாக்க வேண்டியது தான். ம், என் அன்பு தம்பி அகிலே, வாடா.
என்ன வாசல்ல welcome பண்றா? பிரச்சனை பெருசோ?
வா வா வா. அகில், நான் கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்?
அகில், நம்ம சித்தப்பாவும் சித்தியும் சண்டை போட்டிருக்காங்க. அவங்கள நம்ம தான் சேர்த்து வைக்கணும்.
நம்ம ஏன் சேர்த்து வைக்கணும்?
ஏ, நம்ம சித்தப்பா சித்தி தானடா.
சரி, இப்ப என்ன பண்ணோம்?
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
என்ன பிளானு?
அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும்.
சண்டை தானே, இப்ப பாரு.
டே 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 இருடா, என்னடா பண்ற?
நீ தான் சண்டை போடணும்னு அதான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். ஓய்,
ம்,
சண்டை போலாமா?
சண்டை போடக்கூடாதுடா, சண்டை போடுற மாதிரி நடிக்கணும்.
என்ன நடிக்கணுமா?
ஆமா,
நடிக்கணும்னா எனக்கு சாக்லேட் வேணும்.
சாக்லேட் கொடுத்து இவன்கிட்ட இருந்து சண்டை போடுறதுக்கு சாக்லேட் இல்லைன்னு சொன்னாலே இவன் சண்டை தானே போடுவான். இல்லைன்னே சொல்லுவோம். சாக்லேட்லாம் இல்லைடா,
ஆ, நான் சாக்லேட் கொடுத்தாதான் நடிப்பேன்.
கொடுக்க முடியாதுடா,
குடுப்பியா இல்லையா?
கொடுக்க முடியாதுடா.
ஏய் ஏய், டிஸ்கம் டிஸ்கம்.
விடு, கொடுக்க மாட்டேன். ஆ ஆ ஆ ஆ ஆ
சாக்லேட் குடு, சாக்லேட் குடு, சாக்லேட் குடு.
ஓ ஓ
ஏய் அகில், ஆழியா, விடுங்கடா ரெண்டு பேரும்.
டேய் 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 வாடா இங்க வா.
எதுக்குடா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஏய் ஆழியா, இங்க வா.
எதுக்குடா சண்டை போடுற?
ஸ்கூலுக்கு போனா படிக்க சொல்றாங்க, வீட்டுக்கு வந்தா நடிக்க சொல்றாங்க. குடும்பமா இது? சாக்லேட் கூட தர மாட்டாங்க.
ஆழியா, எதுக்கு சண்டை போடுற? ஒழுங்கா சாரி கேளு.
நான் ஏன் கேட்கணும்?
சண்டை போட்டல, அப்ப சாரி கேட்கணும் தானே?
நீங்க கூட தானே சண்டை போட்டீங்க. முதல்ல நீங்க சாரி கேளுங்க, அதுக்கப்புறம் நாங்க சாரி கேட்டுக்கிறோம். சித்தி, சித்தப்பாக்கு புதினா சிக்கன் பிடிக்கும்னு தெரிஞ்சு தானே நீங்க சமைச்சீங்க. அதே மாதிரி சித்தப்பா சித்திக்கு பட்டர்ஸ்காட்ச் பிடிக்கும்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அதனால தானே பட்டர்ஸ்காட்ச் போய் வாங்கிட்டு வந்தீங்க. அப்புறம் எதுக்கு வீணா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சாரி கேட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் சாரி கேட்டுக்கிறோம்.
சாக்லேட் வாங்கி கொடுக்காம சண்டை போட்டிருக்கா, என்னை ஏமாத்திட்டான்.
இப்போ சாரி கேட்க போறீங்களா இல்லையா?
சாரி.
ம், சாரி.
அதான் சாரி சொல்லிட்டீங்கல்ல. நம்ம அந்த புதினா சிக்கனையும் அந்த ஐஸ்கிரீம் பட்டர்ஸ்காட்சையும் சாப்பிடலாம் வாங்க.
ம்.
அகிலே, சாரிடா.
நான் பார்த்து சொன்னேன் தாண்டா ஸ்கூல்ல இருந்து வந்தேன். இப்படி என்னை போட்டு அடிச்சுட்டு சம்மந்தமே இல்லாம சார் கேட்டுட்டு போறீங்க. என்னடா பாவம் பண்ணனா?